பதினெட்டுல வேலை பார்க்க சொல்லுவாங்க, இன்னும் முடிக்கல. அதுக்கு அடுத்து ரெண்டு வருஷமா வந்து இன்னும் வந்து வேலை கொடுத்துருக்கோம் பேசப்பட்டது, அதையும் பேச சொல்லி வலியுறுத்திருக்கோம். அதே மாதிரி துவக்க நிலை பணிகளை வந்து நிரப்ப சொல்லி ஏறக்குறைய அறுபதாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே வந்து காலியாக உள்ளது. அது எல்லாத்தையும் உடனடியாக, ஏன்னா ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால வந்து நிறைய கலர்கள் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால சரியாக முடிய செய்ய முடியறதில்லை. அதனால் துவக்க நிலை ப பணிகளை வந்து உடனடியாக ஃபில்லப் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி விடுபட்ட கேங்மேன்களை வந்து நிரப்ப சொல்லியிருக்கோம். ஏற்கனவே போட்டது போக மிச்சம் ஒரு நாலாயிரத்தி சில வந்து மிச்சம் இருக்குது, அது அவங்க உடனடியாக போட சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அடையாளம் காணப்படாத ஒப்பந்த தொழிலாளர் அவங்களையும் அடையாளம் கண்டு ஒப்பந்த தொழிலாளர் பணியமர்த்தம் செய்ய கோரிக்கை வச்சிருக்கோம். அது திருவள்ளூர் நகரம் சார்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவங்களுடைய இந்த ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் வந்து சரியா இல்லை, அதையும் அவங்க ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கோம். மொத்தம் நாற்பது கோரிக்கை வச்சுருக்காங்க. அது நாற்பது கோரிக்கைகள் நாங்கள் ஒரு ஹைலைட்டாக இந்த ஒரு அஞ்சாறு வச்சுருக்கோம். இந்த கோரிக்கையுடைய நகைகள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதை நீங்கள் உங்களுடைய பத்திரிகைகளை வெளிப்படுத்தி இதை வந்து நாங்கள் நிர்வாகம் செய்கிற அளவுக்கு உங்களை மனு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு தமிழகம் முழுக்க எவ்வளவு காலி பணியிடங்கள்
ஆ அறுபதாயிரத்துக்கு மேலே அறுபதாயிரத்துக்கு மேலே காலியாக இருக்கு. அது
தமிழக அரசுக்கு என்ன சொல்றீங்க சார்?
சார் இப்படி ஆ
துவக்க நிலை பதவியில் வந்து உடனடியாக ஃபில்லப் பண்ண சொல்கிறோம்.
வேற என்ன வேற என்ன கேளுங்க.
அதுதான் முதல் முதல் கோரிக்கை. நான்
திருவள்ளூர் வட்டத்துக்கு மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் லேட்டஸ்ட்டாக தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடிப்படை வசதி இல்லை. மேற்கொண்டு ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணது அந்த வட்டத்தில் எங்களுடைய ஜனதா தொழிலாளர் சங்கத்தின் வட்ட பொதுக்குழு நடைபெற்றது.
இது ஆரம்பித்து இதுதான் முதல் பொதுக்குழு, வட்ட பொதுக்குழு.
வேற
நீங்க உங்க கோரிக்கை எத்தனை நாளா வச்சிருக்கீங்க?
இந்த கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கை. இப்போ வந்து அரசாங்கத்துக்கிட்டவும் எங்களுடைய
நிர்வாகத்தில் கோரிக்கை வச்சிருக்கோம்.
கோரிக்கை வச்சிருக்கோம். விரைவில் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காங்க. மெயின் அடிப்படை வந்து இப்போ வந்து குறைஞ்சது ஒரு எண்பதாயிரம் தொழிலாளர் தான் பணிபுரிகிறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பணியாளர்கள் பணி செய்ய வேண்டிய இடத்துல இன்னும் அறுபத்தஞ்சாயிரம் போஸ்ட் ஷார்ட்டேஜ்.
ஒவ்வொருத்தரும் கூடுதல் பணியாக பணியாற்றும்,
அதுதான் இப்போ எங்களுடைய கோரிக்கை. அதை எல்லா இடத்துலையும் பற்றாக்குறை. அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லாமே பணி செஞ்சுன்னு வரோம். இருந்த பட்சத்திலும் எங்களால் கூடுதல் பணி செய்ய முடியல. இந்த காலி இடங்களை நிரப்பினா இன்னும் அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் சிறப்பாக பணியாற்றணும் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறப்பாக பணியாற்றுவார்
எங்களுக்கு ஊதிய உயர்வை இன்னும் சிறப்பாக அரசாங்கம் முடிச்சு கொடுத்தோம்னா இன்னும் உற்சாகத்துடன் எங்கள் பணியாளர்கள் வேலை செய்யறதுக்கு அலுவலர்கள், பொறியாளர்கள், ஆமாம், ஒப்பந்த தொழிலாளிகள், கேங்மேன்கள், கணக்கு பிரிவில் உள்ளவங்க, நிர்வாக பிரிவில் எல்லாமே ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நிகழ்ச்சியாக தான் இந்த திருவள்ளூர் வட்டத்துடைய பொதுக்குழு தொடங்கி இருக்கிறோம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் என் பேர் ரவி, மாநில தலைவர்.
தலைவர்.
நன்றி.